பல தோல்விகளை சந்தித்து தொடர் முயற்சிகளால் கமர்ஷியல் நாயகனாக சினிமாவில் வெற்றி கண்டவர். ஆக்ஷன், ரொமான்ஸ், த்ரில்லர் என்று உள்ளூர் கமர்ஷியல் சினிமாவுக்குள் ஓடிக்கொண்டிருந்த சமயத்தில் ஒரே திரைப்படத்தால் பேன் இண்டியா ஸ்டார் என்ற மிக பெரும் இடத்தை தொட்டதோடு உலக அரங்கில் இந்திய சினிமாவின் முகமாகவும் மாறிய அவர்தான் தெலுங்கு சினிமாவின் டார்லிங் பிரபாஸ். தெலுங்கு சினிமாவின் மூத்த நடிகர் கிருஷ்ணம் ராஜுவின் தம்பி மற்றும் தயாரிப்பாளருமான உப்பலபதி சூரிய நாராயண ராஜுவின் மகன்தான் பிரபாஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்த பிரபாசுக்கு இளம் வயதில் சினிமா மீது பெரிதாக ஆர்வம் இருந்ததே இல்லை. தெலுங்கு சினிமாவின் மூத்த நடிகரான அண்ணன் கிருஷ்ணம் ராஜுவை பின்தொடர்ந்து சினிமாவுக்குள் நுழைந்து கையில் இருந்த பணத்தோடு அண்ணனின் சம்பாத்தியத்தையும் சேர்த்து கோபி கிருஷ்ணா மூவிஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார் பிரபாஸின் தந்தை நாராயண ராஜு. குறிப்பிட்ட படங்களை தயாரித்து நல்ல வருமானம் பார்த்திருந்த நாராயண ராஜுவுக்கு தன்னுடைய பிள்ளைகளையும் சினிமாவில் செட்டில் செய்திட வேண்டும் என்ற ஆசை அதிகமாக இருந்தது. மூத்த பிள்ளைகள் இருவரும் முற்றிலுமாக மறுத்துவிட அப்போது நலந்தா கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பிரபாஸின் பக்கம் நாராயண ராஜுவின் கவனம் திரும்பியது. ஹைதராபாத்தில் உள்ள நலந்தா கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பிரபாசுக்கு அப்பாவின் தயாரிப்பிலும் பெரியப்பா கிருஷ்ணம் ராஜு நடிப்பிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு உருவான பக்த கண்ணப்பா படத்தை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. படம் பார்த்த பிரபாசுக்கு நடிப்பின் மீதான ஆர்வம் உருவானது. இதனால் கல்லூரி படிப்பை முடித்ததும் நான் நடிக்க வேண்டும் என்று தந்தையிடம் சொன்னார். ஏற்கனவே மகனை சினிமாவில் அறிமுகம் செய்ய வேண்டும் என்று காத்திருந்த தந்தைக்கு மகனின் வார்த்தைகள் பெரும் சந்தோஷத்தை கொடுத்தது. நலந்தா கல்லூரியில் படிப்பை முடித்த கையோடு விசாகப்பட்டினத்தில் உள்ள சத்யானந்த் பிலிம் இன்ஸ்டிடியூட் ஆக்டிங் கோர்ஸில் சேர்ந்தார். இளம் வயது முதல் பக்கா கமர்ஷியல் படங்களை பார்த்து ரசித்து வளர்ந்த பிரபாசுக்கு தானும் அப்படி ஒரு ஆக்ஷன் நாயகனாக நடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. இதனால் ஆக்டிங் கோர்ஸ் முடிந்ததும் டான்ஸ் மற்றும் சண்டை பயிற்சிகளில் ஈடுபட்டார். பக்கா கமர்ஷியல் ஹீரோவாக தன்னை தயார்படுத்திக் கொண்டார் பிரபாஸ். சினிமாவில் கால் பதிக்க சரியான நேரத்திற்காக காத்திருந்தார் அவர். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஈஸ்வர் திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு சினிமாவில் என்ட்ரி கொடுத்தார். படம் பெரிதாக ரீச் ஆகவில்லை. ஆனால் பிரபாஸின் ஆக்ஷன் சீன்கள் மக்களால் கொண்டாடப்பட்டது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு அவர் நடித்த ராகவேந்திர திரைப்படமும் பெரிய லாபம் ஒன்றும் ஈட்டவில்லை. இப்படி முதல் இரண்டு படங்களும் தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டத்தை மட்டுமே ஏற்படுத்திய நிலையில் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு பிரபாஸ் நடிப்பில் வெளியான வர்ஷம் திரைப்படம் மக்களிடம் நல்ல ரெஸ்பான்ஸை பெற்றது. ரொமான்டிக் ஆக்ஷன் கலவையில் உருவாகியிருந்த திரைப்படத்தில் வெங்கட் கதாபாத்திரத்தில் பிரபாஸின் நடிப்பு சினிமா வட்டாரத்தில் பாராட்டுகளை அள்ளியது. ஆனால் இதை தொடர்ந்து வெளியான அதவி ராமுடு திரைப்படம் மீண்டும் படுதோல்வியை சந்தித்தது. இதனால் நான்கு படங்களில் நடித்திருந்தாலும் தெலுங்கு சினிமாவில் தனக்கான ஒரு இடம் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தார் பிரபாஸ். பிரபாஸின் இந்த நிலையை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு அவர் நடித்திருந்த சக்ரம் மற்றும் சத்ரபதி திரைப்படங்கள் மாற்றின. இரண்டு திரைப்படங்களும் வசூல் ரீதியாக பெரும் பணத்தை குவித்தது. குறிப்பாக எஸ் எஸ் ராஜமௌலி இயக்கியிருந்த சத்ரபதி திரைப்படம் மக்களால் கொண்டாடப்பட்டது. வழக்கமான டெம்ப்ளேட் கதைதான் என்றாலும் ராஜமௌலியின் திரைக்கதையும் பிரபாஸின் ஆக்ஷன் சீக்வன்ஸும் ஆடியன்ஸிடம் பெரும் ரீச்சை பெற்றது. நூறு நாட்கள் திரையரங்குகளில் ஓடி வசூல் சாதனையை படைத்தது. இது மக்கள் மத்தியில் பிரபாசுக்கான வரவேற்பை அதிகமாக்கி தெலுங்கு சினிமாவில் அவருடைய மார்க்கெட்டை விரிவுபடுத்தியது. இதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த ஆண்டுகளில் அவர் நடித்த பௌர்ணமி, யோகி, புச்சிகாடு, பில்லா, ஏக் நிரஞ்சன் போன்ற படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் மேஜிக் செய்தன. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பிரபாஸ் நடித்த டார்லிங் திரைப்படம் பிரபாஸின் ரசிகர் பட்டாளத்தை பன்மடங்காக பெருக்கியது. தியேட்டர்கள் எங்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டம் நிரம்பி வழிய பாக்ஸ் ஆபீஸ் வசூல் களை கட்டியது. அன்று முதல் பிரபாஸ் தெலுங்கு சினிமா வட்டாரத்தில் டார்லிங் பிரபாஸ் ஆனார். இதையடுத்து அவர் நடித்த மிஸ்டர் பெர்ஃபெக்ட் திரைப்படமும் மிக பெரும் வசூலை அள்ளியது. இதனால் தெலுங்கு சினிமா வட்டாரத்தின் முன்னணி நடிகராக பிரபாஸ் வலுவான இடத்தை பிடிக்க தொடங்கினார். ஆனால் எவ்வித புதுமையும் இல்லாமல் தொடர்ந்து ஆக்ஷன், காமெடி, ரொமான்ஸ், சென்டிமெண்ட் என்று மட்டுமே ஓடிக்கொண்டிருந்த பிரபாசுக்கு மீண்டும் தோல்விகள் துரத்த தொடங்கின. இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை அவர் நடித்த ரெபல், தெனிகைனா ரெடி, மிர்ச்சி, அக்ஷன் ஜாக்சன் ஆகிய அனைத்து படங்களும் தோல்வி. பிரபாஸின் கெரியரில் மோசமான காலம் அது. அதுவரை அவரை வைத்து படம் பண்ண வேண்டும் என்று விரும்பிய தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்கள் எல்லோரும் பின்வாங்கினர். இந்த சமயத்தில் தான் ஒரு ஒன்லைனோடு பிரபாஸை அணுகினார் ராஜமௌலி. ஆனால் தொடர் ஆக்ஷன் தோல்விகளால் ஆக்ஷன் படங்களை தொடரலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் இருந்த பிரபாஸ் ராஜமௌலியின் ஸ்கிரிப்டுக்கு நோ சொல்லி அனுப்பிவிட்டார். ஆனால் மீண்டும் மீண்டும் பிரபாஸை அணுகினார் ராஜமௌலி. இருந்தபோதும் மறுத்தார் பிரபாஸ். கடைசி முறையாக கதையை விளக்கி சொல்வதாக சொல்லி ஒரு வாய்ப்பு கேட்டார் ராஜமௌலி. கதையை கேட்ட பிரபாஸ் கதையை விட கதை மீதான ராஜமௌலியின் கான்பிடன்ஸை பெரிதும் நம்பினார். முழு தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் களமிறங்கினார் பிரபாஸ். ஐந்து ஆண்டுகள் வேறு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக மட்டுமே உழைக்க வேண்டும் என்று ராஜமௌலி சொல்ல, வாழ்க்கையில் ஏதோ ஒரு புள்ளியில் எல்லோரும் ரிஸ்க் எடுத்துதானே ஆகணும் என்று சொல்லும் பிரபாஸ் ராஜமௌலியை முழுதாக நம்பி களத்தில் இறங்கினார். மிலிட்ரி கிரேட் உடற்பயிற்சிகள், இருபது கிலோ எடையேற்றம், கத்திச்சண்டை பயிற்சி, குதிரை ஏற்றம் பயிற்சி என்று படத்துக்காக கடுமையாக உழைத்தார் அவர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வெளியானது பாகுபலி முதல் பாகம். தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி என்று அனைத்து மொழிகளிலும் வெளியான திரைப்படம் பெரும் வெற்றியை ஈட்டியது. இந்தியாவுக்குள் மட்டுமல்லாமல் எல்லைகளை கடந்து வெற்றி வாகை சூடி வசூலை அள்ளியது. இந்த வெற்றிகளுக்கிடையில் ஏற்கனவே படக்குழுவும் பிரபாசும் படத்தின் இரண்டாம் பாகத்திற்கான பணிகளை தொடங்கியிருந்தன. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வெளியானது பாகுபலி இரண்டாம் பாகம். முதல் பாகம் உருவாகி இருந்த எதிர்பார்ப்பும் இரண்டாம் பாகத்தின் திரைக்கதை அமைப்பு மற்றும் காட்சி அமைப்பு என்று எல்லாமே படத்தின் வெற்றிக்கு பாதை அமைத்தது. முதல் பாகத்தின் வெற்றியால் இரண்டாம் பாகத்தின் விநியோகத்திற்கு கூடுதலான பார்ட்னர்கள் கிடைத்தன. உலகம் முழுக்க உள்ள பல்வேறு நாடுகளில் பல்லாயிரக்கணக்கான தியேட்டர்களில் வெளியானது திரைப்படம். பல நாட்டு மக்களின் வரவேற்பையும் பெற்று சர்வதேச அளவில் நிறைய விருதுகளையும் குவித்தது. இதனால் பிரபாஸ் இந்தியாவின் உச்ச நட்சத்திரங்களுள் ஒருவரானார். தென்னிந்தியாவிலிருந்து உலக அரங்கில் அதிக வசூலை செய்த நட்சத்திரங்களுள் ரஜினிக்கு அடுத்த இடத்தையும் பிடித்தார். இதைத் தொடர்ந்து சரிந்து கிடந்த பிரபாஸின் கெரியர் விண்ணை தொட்டது. இதைத் தொடர்ந்து திரைப்பட வாய்ப்புகள் குவிய தொடங்கின. ஆனால் எல்லாமே பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள் என்பதை குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. பாகுபலி இரண்டாம் பாகத்தை தொடர்ந்து அவர் நடிப்பில் மெகா பட்ஜெட்டில் உருவான ஆக்ஷன் திரைப்படமான சாஹோ மற்றும் ரொமான்டிக் திரைப்படமான ராதேஷ்யாம் ஆகிய இரண்டு திரைப்படங்களும் பாக்ஸ் ஆபீஸில் நல்ல வசூலை ஈட்டியதாக படக்குழுவினர் சொல்லி இருந்தனர். ஆனால் சினிமா வட்டாரத்தின் ரிப்போர்ட்ஸ் வேறு மாதிரியான கருத்துக்களையே சொல்லி இருக்கிறது. சாகோ, ராதேஷ்யாம் ஆகிய இரண்டு திரைப்படங்களுக்கும் ஆடியன்ஸ் மத்தியில் எந்த வரவேற்பும் இல்லை. பிரபாஸின் ரசிகர்கள் கூட அவர் மீண்டும் தெலுங்கு சினிமாவின் டார்லிங்காக மட்டுமே இருந்தால் போதும் என்று வருந்துகிறார்கள். தொடர் தோல்விகளில் இருந்து ராஜமௌலி காப்பாற்றிவிட மீண்டும் பள்ளத்தாக்கில் குதிக்கிறார் பிரபாஸ். பிரபாஸை ஒரு பிசினஸ் முகமாக தயாரிப்பாளர்கள் பயன்படுத்துகிறார்கள் போன்ற பல விமர்சனங்களும் வந்து கொண்டேதான் இருக்கிறது. இப்படி விமர்சனங்களையும் ரசிகர்களின் குரலையும் ஒரு பக்கம் தள்ளிவிட்டு அடுத்தடுத்து Adipurush, Salaar, project K, Raja deluxe போன்ற பல நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்டுகளில் கமிட்டானார் பிரபாஸ். பட்ஜெட் இங்கு பிரச்சனை இல்லை, படத்தின் கதைதான் பிரச்சனை என்பதை பிரபாஸ் உணர வேண்டும் என்பதே விமர்சகர்கள் மற்றும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அவருடைய கமிட்மெண்ட் கியூவில் இருந்து வெளியான ஆதிபுருஷ் திரைப்படம் சந்தித்த விமர்சனங்கள் நாம் எல்லோரும் அறிந்ததுதான். சினிமா விமர்சகர்கள் மட்டுமல்லாமல் பிரபாஸின் ரசிகர்களும் கூட படத்தை கடுமையாக விமர்சித்தனர். சலார் மட்டுமே ஒரே நம்பிக்கை என்று காத்திருந்த ரசிகர்கள் சமீபத்தில் வெளியான படத்தை பார்த்துவிட்டு ஓரளவுக்கு மிக்சட் ரிவ்யூஸை கொடுத்தனர். ஆனால் அதற்கு முன்னர் பிரபாஸ் கொடுத்திருந்த படங்களை ஒப்பிடுகையில் சலார் படத்தை கொண்டாடியே தீர்ப்போம் என்று படத்தை கொண்டாடிய ரசிகர்களும் இருக்கிறார்கள். சலார் படம் மீண்டும் கேஜிஎஃப் ஐ தான் நினைவுபடுத்துகிறது. இரண்டாம் பாகம் இருப்பதால் இரண்டு படத்தையும் முழுவதுமாக பார்த்தால் மட்டுமே படம் எப்படி இருக்கிறது என்று சொல்ல முடியும் என்பதே சினிமா விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. இந்நிலையில் அடுத்து வெளியாக இருக்கிறது project K. Dune, Star Wars போன்ற ஹாலிவுட் படங்களில் பார்த்தது போன்ற விஷுவல்ஸை நமக்கு படத்தின் டீசலில் காட்டியிருந்தார் படத்தின் இயக்குனர் நாக் அஸ்வின். மேலும் கமல், தீபிகா படுகோன், பசுபதி என்று பல முக்கிய நடிகர்கள் நடிக்கிறார்கள். இதனால் இந்த படத்தின் மீது அதீத எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கிறது. மிக விரைவில் படம் வெளியாகும் என்ற செய்திகள் இருப்பதால் ஹாலிவுட்டுக்கு இணையான கதைகளத்தோடும் மேக்கிங்கோடும் இந்த படத்தை படக்குழுவினர் எப்படி கொடுக்க போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்போடு பிரபாஸ் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க இருக்கும் சினிமா ரசிகர்களும் மிகுந்த ஆர்வத்தோடு காத்திருக்கின்றனர்.